வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலைக்கு கண்டனம். தொடர்ந்து 7வது நாளாக ஜிப்மர் மருத்துவர்கள் நடத்தும் போராட்டத்தால் நோயாளிகள் அவதி. திருட முயன்றவரை தடுத்த ஜூஸ் கடைக்காரரை கூர்மையான ஆயுதத்தால் குத்திய வாலிபர் போலீசார் விசாரணையில் கைது செய்யப்பட்டார். ஒட்டகத்தில் இருந்து தவறி விழுந்த பயிற்சியாளர் ஒட்டகம் மிதித்து கடித்து குதறியதால் உயிரிழப்பு. சம்பளம் உயர்வு வழங்க கோரிக்கை. மகளிர் மருத்துவமனை ஒப்பந்த ஊழியர்கள் போராட்டம். இனி விரிவான செய்திகள். கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் 7வது நாளாக இன்றும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நோயாளிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் படுகொலையை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் கடந்த 13ஆம் தேதி முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பின்னர் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவர்கள் சங்கம் சார்பில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் கடந்த 16ஆம் தேதி முதல் காலவரையின்றி பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புறநோயாளிகள் பிரிவு வாயிலில் திரண்டு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். 7வது நாளாக இன்றும் ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் 500க்கும் மேற்பட்டோர் அங்குள்ள மைதானத்தில் நீதி வேண்டும் என்ற ஆங்கில வார்த்தை வடிவில் நின்று கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தினர். புறநோயாளிகள் பிரிவு காலை 8 மணி முதல் 10 மணி வரை மட்டுமே இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் பல நோயாளிகள் புறநோயாளி பிரிவில் சிகிச்சை பெற முடியாமல் திரும்பினர். மேலும் வரும் நாட்களில் இதேபோல புறநோயாளி பிரிவு இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டு இருப்பதால் வெளிமாநிலத்திலிருந்து வரும் மக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். தனது அறைக்குள் நுழைந்து திருட முயன்றவரை தடுத்த ஜூஸ் கடைக்காரரை கூர்மையான ஆயுதத்தால் குத்திய வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர். அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் ராஜேஷ். இவர் புதுவையில் உள்ள ஜூஸ் கடை ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இவருடன் வேலை பார்க்கும் 2 பேர் சேர்ந்து கேண்டீன் வீதியில் அறை எடுத்து தங்கியுள்ளனர். இந்நிலையில் இன்று அதிகாலை 2 மணி அளவில் மர்ம நபர் ஒருவர் அவர்கள் தங்கியிருந்த அறைக்குள் நுழைந்துள்ளார். திடீரென்று விழித்த ராஜேஷ் இதனை கண்டு அவரை யார் என கேட்டுள்ளார். அப்போது அந்த மர்ம நபர் அங்கிருந்த செல்போனை திருட முயன்றதாக கூறப்படுகிறது. உடனே ராஜேஷ் அந்த மர்ம நபரை பிடிக்க முயன்றுள்ளார். மர்ம நபர் அங்கிருந்த கூர்மையான ஆயுதத்தால் ராஜேஷின் கழுத்தில் குத்திவிட்டு தப்பியோடியுள்ளார். வலி தாங்க முடியாமல் ராஜேஷ் அலறிய சத்தம் கேட்டு விழித்த அவருடன் தங்கியிருந்தவர்கள் அவரை மீட்டு புதுவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம ஆசாமியை பிடித்து விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
ஒட்டகத்திலிருந்து தவறி விழுந்த பயிற்சியாளரை ஒட்டகம் மிதித்து கடித்து குதறியதால் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் உள்ள புதுக்குப்பம் கடற்கரையில் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ரமேஷ் குல்மி என்பவர் ஒட்டகத்தை பராமரித்து வந்தார். இதனிடையே கடந்த 15ஆம் தேதியன்று ஒட்டகம் ரமேஷ் குல்மியின் மேலே விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக தவளக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே ஒட்டகம் விழுந்து அதன் பராமரிப்பாளர் உயிரிழக்கும் கண்காணிப்பு கேமரா காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. அதில் ரமேஷ் குல்மி ஒட்டகத்தின் மூக்கணாங்கயிறு மற்றும் கழுத்தில் இருந்த கயிறு ஆகிய இரண்டையும் ஒரே நேரத்தில் இழுத்துள்ளார். அப்போது ஒட்டகம் காலிடறி அருகில் இருந்த ரமேஷ் குல்மி மீது விழுந்தது பதிவாகியுள்ளது. மேலும் விழுந்த ஒட்டகம் எழுந்த பின்னர் பராமரிப்பாளரை தூக்கி வீசியுள்ளது. இதில் படுகாயம் அடைந்து மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி ரமேஷ் குல்மி உயிரிழந்தார். சம்பள உயர்வு கோரி அரசு மகளிர் மருத்துவமனை ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ராஜீவ்காந்தி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையின் ஒப்பந்த ஊழியர்களுக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு சம்பள உயர்வை நிலுவைத் தொகையுடன் வழங்க வேண்டும், கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் கொடுக்க வேண்டிய பஞ்சப்படி தொகையை நிலுவைத் தொகையுடன் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பாட்டாளி தொழிற்சங்கம் சார்பில் ஒப்பந்த ஊழியர்கள் ஒரு மணி நேர பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநில பாமக அமைப்பாளர் கணபதி தலைமை தாங்கிய போராட்டத்தில் கோரிக்கையை நிறைவேற்ற கோரி நாளையும் நாளை மறுநாளும் ஒரு மணி நேரம் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக ஒப்பந்த ஊழியர்கள் அறிவித்துள்ளனர். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினியை சட்டமன்ற உறுப்பினர் நேரு வழங்கினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவிகளுக்கு புதுச்சேரி அரசு கல்வித்துறை மூலம் மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான நேரு என்கிற குப்புசாமி கலந்து கொண்டு 11ஆம் வகுப்பு பயிலும் 307 மாணவிகளுக்கு மடிக்கணினிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர், துணை தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து கதிர்காமம் அரசு மருத்துவமனையின் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தா மாநிலத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் துன்புறுத்தல் செய்து கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்து நாடு முழுவதும் கடந்த சில நாட்களாக மருத்துவர்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பெண் மருத்துவர் கொல்லப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் மற்றும் செவிலியர் மாணவர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் இன்று மருத்துவமனை நுழைவாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர்.
We need, we want, we want. பசங்களா?
Good to see so many of you gathering here. So and we will get a report. Okay. So the complaints we will receive it directly if it
மூப்பனாரின் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஜி.கே. மூப்பனாரின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி முதலியார்பேட்டை மரப்பாலம் சந்திப்பில் அமைந்துள்ள மூப்பனார் திருவுருவ சிலைக்கு மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, சம்பத், அசோக் பாபு ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் சதுக்கத்தின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மக்கள் தலைவர் ஜி.கே. மூப்பனார் திருவுருவ படத்திற்கும் மலர் தூவினர். காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஜி.கே. மூப்பனார் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தேங்காய்த்திட்டு துறைமுகம் செல்லும் வழியில் பனை நடவு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. உலக தமிழர்களின் வாழ்வியல் மரமான பனை நடவு நிகழ்ச்சியை Pooranankuppam Dhanasundarambal charitable society, Chennai Gayathri charities மற்றும் அரியாங்குப்பம் கலாம் சேவை இணைந்து நடத்தின. தேங்காய்த்திட்டு துறைமுகம் செல்லும் பாதையை சுற்றிலும் 1500 பனை விதை நடவு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதற்கான நிகழ்ச்சிக்கு கலாம் சேவை மைய கௌரவ தலைவர் கோவிந்தராஜ், தலைவர் பிரசாத் ஆகியோர் தலைமை தாங்கினர். பூரணாங்குப்பம் பனை ஆனந்த் முன்னிலையில் பனை விதை நடவு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் கூட்டுறவு மேலாண் கல்வி நிலைய முதுநிலை கணினி விரிவுரையாளர் ரங்கநாதன், நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்க நிர்வாகி ரமணகுரு, புதுச்சேரி சமூக கூட்டமைப்பு தலைவர் சித்தானந்தம் மற்றும் குழுவினர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்த நாள் அவரது ஆதரவாளர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி கல்மேடுபேட் மற்றும் ராமநாதபுரம் தொண்டரணி தொகுதி அமைப்பாளர் இளங்கோ ஏற்பாட்டில் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கல்மேடுபேட் முகாம் செயலாளர் இளையராஜா, ராமநாதபுரம் முகாம் செயலாளர் தர்ஷனா என்கிற புரட்சிவளவன், பொறியாளர் தேசிங்கு, முதன்மை செயலாளர் தேவபொழிலன் ஆகியோர் கொடியேற்றி இனிப்புகளை வழங்கினர். பள்ளி மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகங்கள், பென்சில், பேனா ஆகியவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முக்கிய நிர்வாகிகள் அரிமா தமிழன், எழில்மாறன், இளந்தமிழன், தமிழ்வளவன், தமிழரசன், தங்க கதிர்வேல், தமிழ்வாணன், சிங்க செந்தில், சந்தோஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மேட்டுப்பாளையத்தில் உள்ள கொஞ்சம் கிளி மாரியம்மன் கோவில் ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள அருள்மிகு கொஞ்சம் கிளி மாரியம்மன் கோவில், அருள்மிகு வெள்ளந்தாங்கி அய்யனாரப்பன், செங்குளத்து அய்யனாரப்பன் திருக்கோவில்களில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறதா. திங்கட்கிழமை அன்று அம்மனுக்கு ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சியும், வெள்ளிக்கிழமை பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றதா. நிறைவு நாளான நேற்று ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றதா. இதில் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி ஊஞ்சலில் வைக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழுவினர் செய்திருந்தனர். மின்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப கோரி மின்துறை ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மின்துறையில் காலியாக உள்ள பொறியாளர் உள்ளிட்ட 800க்கும் மேற்பட்ட பணியிடங்களை நிரப்ப கோரி 100க்கும் மேற்பட்ட மின்துறை ஊழியர்கள் தலைமை அலுவலகத்தில் அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மின்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் நிரப்ப வேண்டும், மின்சார விபத்தால் பாதிக்கப்படும் மின்துறை ஊழியர்களின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கி குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளையும் அவர்கள் வலியுறுத்தினர். கோவிந்தசாலை ஜெயங்கொண்ட மாரியம்மன் கோவில் திருவிழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை புதுநகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜெயங்கொண்ட மாரியம்மன் ஆலயத்தின் ஆடி திருவிழா தற்போது நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருத்தேர் வீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளருமான கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொகுதி செயலாளர் சக்திவேல், நிர்வாகிகள் அன்பழகன், முருகன், சசிகுமார், வீரையன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். ஆரோவில் சமூக நல்லிணக்கம் சார்பில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் சர்வதேச நகரில் சமூக நல்லிணக்க கிரிக்கெட் போட்டி 3 நாட்கள் நடைபெற்றதா. இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றதா. இதில் சிறப்பு விருந்தினராக ஆரோவில் அறக்கட்டளை துணை செயலாளரும் இயக்குநருமான சொர்ணமிகா பங்கேற்று போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இதில் முதல் பரிசை காங்கிரஸ் கட்சி மாநில சிறப்பு அழைப்பாளர் சம்பத் உதவியுடன் களமிறங்கிய கலைவாணர் நகர அணி முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்தது. நிகழ்ச்சியில் கல்விக்கூட நிறுவனர் ராம்குமார், கிராம கல்வி விழிப்புணர்வு மேம்பாட்டு பயணத்தை சேர்ந்த சிவசங்கர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 6670 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 53,360 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 880 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலைக்கு கண்டனம். தொடர்ந்து 7வது நாளாக ஜிப்மர் மருத்துவர்கள் நடத்தும் போராட்டத்தால் நோயாளிகள் அவதி. திருட முயன்றவரை தடுத்த ஜூஸ் கடைக்காரரை கூர்மையான ஆயுதத்தால் குத்திய வாலிபர் போலீசார் விசாரணையில் கைது செய்யப்பட்டார். ஒட்டகத்தில் இருந்து தவறி விழுந்த பயிற்சியாளர் ஒட்டகம் மிதித்து கடித்து குதறியதால் உயிரிழப்பு. சம்பளம் உயர்வு வழங்க கோரிக்கை. மகளிர் மருத்துவமனை ஒப்பந்த ஊழியர்கள் போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.